நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பணத்தை விட பாசம் பெரிது, சொத்தை விட சொந்த பந்தம் பெரிது. இது நடைமுறைக்கு ஒரு வாக்குல நம்ம தாராளமா சொல்லலாம், சொல்வதற்கு நன்றாக இருக்கும். ஆனா நடைமுறையில இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. உங்களோட பழகக்கூடியவர்கள் உங்களுடைய சொத்து பணத்தினை வைத்துதான் உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் இருக்கும், உங்களுடைய பழகக்கூடிய நடைமுறை இருக்கும். ஏன்னா கலியுகத்துல அப்படி பழகுபவர்கள் தான் எண்ணிக்கை அதிகம். ஸோ அப்படிப்பட்ட கலியுகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு எப்பொழுது பெருமளவு பணம் கிடைத்து நம்ம வாழ்க்கையில் நம்ம செட்டில் ஆவோம், எப்போ நமக்கு சொத்து கிடைத்து நம்ம செட்டில் ஆவோம், சொத்து எப்பொழுது நமக்கு உருவாகும், எதிர்பாரா அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய இந்த puthaiyal லாட்டரி டிக்கெட் போன்ற அதிர்ஷ்ட யோகங்கள் எப்பொழுது கிடைக்கும்? அதே போலதாங்க நன்மை நடந்தா தீமை நடக்கும் இல்லையா? எப்பொழுது விபத்து நடக்க வாய்ப்புண்டு, கடன் பிரச்சனை மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு, பெரிய அளவு நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு, இந்த ஏவல் பில்லி சுனி செய்வினையில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. ஸோ நன்மை எப்படி இருக்கோ தீமை இருக்கும். ஸோ இந்த இரண்டும் எப்பொழுது நடக்கும் இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அதிர்ஷ்டமும் ஒரு யோகமும் வரும்போது கவனத்தோடு இருந்து அதை கை நழுவி விடாமல் காப்பாற்றிக் கொள்ள முடியும், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். அதுவே கெட்டது நடக்க போகுதுன்னா கவனமா இருந்து அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பதிவாக இருக்க போகிறது. எப்பொழுது இது நடக்கும், யாருக்கு? meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்றால் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். சுத்தம், ஒழுக்கம், கௌரவம், தன்மானம் எப்படி முக்கியமோ அதேபோல் உழைப்பு, முயற்சி, திறமை முக்கியம் என்று நம்புபவர்கள் நீங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கும் திறமைக்கும் காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். ஸோ அந்த வாய்ப்பை கொடுப்பதுதான் தசாபுத்திகள். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா பிறக்கின்ற பொழுது சனி திசையானது உங்களுக்கு நடக்கும். சனி திசையினோட வருட காலங்கள் இருந்துட்டா ஜோதிடத்துல 19 வருஷம். ஆனா முழுமையா இருக்குமானா இல்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல கரிசல் நீக்கி இருப்பு என்று போட்டிருப்பார்கள். அதனுடைய அடிப்படையில ஏறக்குறைய 19 வருடத்துக்கு குறைவாகத்தான் முன்ன பின்ன இருக்கும். எப்படியா இருந்தாலும் பிறக்கும் போதே சனி திசையானது உங்களுக்கு நடக்காதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சனி திசை உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய மீனராசிக்கு 11ஆம் வீடான மகரத்திற்கும் 12ஆம் இட கும்பத்துக்கும் அந்த சனிவான அதிபதி. சரிங்களா? ஸோ அதனுடைய அடிப்படையில் வீடு மாற்றம், புரித்து விட்டு இடம் மாற்றுறது, குடும்பத்தில் முக்கியமான பெரிய நபர்கள் தவறுவது போன்ற விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த சனி திசை காலகட்டங்கள் சின்ன வயசுலேயே இந்த விபத்துகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. வீட்டில் யாராவது மறைமுகமான ஒரு இந்த ஏவல் பில்லி சூன்யத்தினால பாதிக்கப்படுறதுக்கு இந்த சனி திசை கொஞ்சம் சாதகமாக இருக்கும். இந்த சனி திசையில கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. இது சனி திசையில் மட்டுமல்லங்க, வேறு எந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி நடந்தாலும் திசை நடந்தாலும் அதுல இந்த சனி திசை உங்களுக்கு நடக்குன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சனி திசையோ அல்லது சனி புத்தியோ உங்களுக்கு நடக்குதுன்னா அதுல வீடு மாற்றம், வண்டி வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதுல கவனத்தோடு இருக்கணும். ரெண்டாவது, சனி திசை கெட்டது மட்டும்தான் நடக்குமா? இல்லை, நல்லது நடக்கும். சனி திசையிலோ அல்லது சனி புத்தியோ உங்களுக்கு நடந்தா அதுல மறைமுகமான வேலை தொழிலால் பண லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. லாப பணம் மறைமுகமான வழியில வந்து சேரும், அதுக்கு யோகம் இருக்குது. வேலை நிரந்தரமாகும். வெளிநாடு யோகங்கள் இருக்குது. மாமியார் விட்டு வெளி சொத்துக்கள் வந்து சேரும். சரியா? இப்போ இந்த சனி திசையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவுகளுடைய இழப்பு, நோய் பிரச்சனை, அதே போல விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்மை என்று எடுத்துக்கிட்டா நான் சொன்ன மாதிரி லாபப்பணம், மறைமுக வேலை தொழிலில் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கும், வெளிநாடு யோகங்கள் ஏற்படுறதுக்கும், வேலை நிரந்தரமாக வாய்ப்பு உண்டு. திருப்பி 2 முறை நான் உங்களுக்காக சொல்லிட்டேன், நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது சனி திசையில் மட்டுமல்ல, வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் சனி புத்தியிலாவது இது நடக்கும். அப்போ சனி புத்தி நடந்தாலும் இந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திங்க. சரியா? இதற்கு அடுத்து புதனுடைய திசை என்பது கண்டிப்பா வந்தே தீரும். புதனுடைய திசை என்பது 17 வருடங்கள். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் 17 வருஷம் இருக்கும். இந்த புதன் திசை வருகின்ற பொழுது திருமண சுபகாரியங்கள், சொந்தத்தில் திருமணம் முடிக்கிறது, இல்லை அப்பா அம்மா தலைமையில பொறுப்பான ஒரு அரேஞ்ச் marriage நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. love marriage நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அதில் சில பிரச்சனைகளை சந்தித்த பின் தான் இந்த காதல் திருமணம் என்பது ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுடைய மீன ராசியை பொறுத்தவரை புதன் 4ஆம் வீடான மிதுனத்திற்கும் 7ஆம் இட கன்னிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ திருமணம் கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். அதுல சுய உழைப்பால் சுய முயற்சியால் சொந்த வீடு கட்டுவது வாங்குவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதுக்கு யோகம் உண்டு. படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை தொழில் அமைகிறதுக்கு யோகங்கள் இருக்குது. ஸோ வண்டி வாகனத்திற்கு உண்டான யோகங்கள் இருக்குது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த புதனுடைய திசையில சில நெகட்டிவிட்டி நடக்கும். என்ன அப்படின்னா, காதல் சமாச்சாரத்தில் ஒரு சில பிரச்சனைகளும், கையெழுத்து ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் போட்டுருவீங்க. ஒரு இடத்துல ஒப்பந்தம் போட்டு மாட்டிக்கிறது, லாக் ஆகிக்கிறது. ஸோ எழுத்து பிழைகளாலும் கையெழுத்து போடுவதாலும் மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி போட்டு கொடுப்பதாலும் மாட்டிக்குவீங்க. அல்லது வாய் வார்த்தைகளால் சில பேர் ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க, அதை நம்பி ஒரு காரியத்தில் இறங்கி பெரிய அளவு நஷ்டம் அல்லது பெரிய ஒரு லாக் ஆயிருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளோ பணமோ வாங்கி கொடுத்து லாக் ஆயிருவீங்க. அது வாய் வார்த்தைகளால் மட்டுமே செஞ்சுவீங்க, சாட்சி இல்லாமல் கையெழுத்து இல்லாமல். ஸோ அதில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. அதில் எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இது புதன் திசையில் மட்டும் இல்லைங்க, புதன் புத்தி நடந்தாலும் இந்த பலன் நடக்கும். வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் புதன் புத்தி நடந்தால் இந்த பலன் கண்டிப்பாக நடக்க வாய்ப்புண்டு. ஸோ இதற்கு அடுத்து கே திசை என்பது 7 வருடம் வரும் உங்களுக்கு. இந்த கே திசை என்பது ஆன்மீகம், மருத்துவம், கல்வி, வெளிநாடு யோகம், IT department, computer அடிப்படையில் வேலைவாய்ப்பு, கப்பல் வளத்துறை.
ஸோ கப்பல் சம்பந்தப்பட்ட அல்லது கடல் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கேது திசையில இதுக்கெல்லாம் நன்மை உண்டு. ஆனால் இல்லற வாழ்க்கையில் முக்கியமான உறவுகளை பிரிவதற்கும் அல்லது இந்த உறவுகளை தவறி போறதற்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதிக முதலீடு, சொத்துக்களை நம்பியோ ஒரு business நம்பியோ ஒரு முதலீடு பண்றதை தவிர்க்கிறது நல்லது. இந்த கேது திசையில தேவையில்லாத மருத்துவ செலவு உங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கோ வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த கே திசை என்பது பொருளாதார மற்றும் இல்லற வாழ்க்கைக்கு சிறப்பான முறையில் இருக்காது. இது கே திசையில மட்டும் இல்லைங்க, கேது புத்தி நடந்தாலும் இது பொருந்தும். ஆனால் மற்றபடி மருத்துவம், கல்வித்துறை, வெளிநாடு யோகம், IT department இதுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. பூர்வீக சொத்துக்களை கைக்கு வர வைக்கும், அதுலேயும் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. puthaiyal என்று சொல்லக்கூடிய யோகம் இந்த கேது திசை குரு புத்தி காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா சுக்கிரனுடைய திசை நடக்கும். இந்த சுக்கிர திசை காலகட்டங்களில் நல்ல பொன் பொருள் சேர்க்கையோடு, தொழில் அல்லது வேலையோடு சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய யோகங்கள் உண்டு. உங்களுடைய மீன ராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிரவான் உங்களுக்கு உச்ச வீடு இந்த meenarasi. ஸோ அதனாலே அள்ளி கொடுப்பார் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிரவானுடைய 20 வருஷ காலகட்டங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். அந்த 20 வருஷ காலகட்டங்கள் சொத்து பத்தோட பொன்பொருள் சேர்க்கையோடு வாழக்கூடிய அமைப்பு உண்டு. சிறுநீரகம், சுகர் கம்ப்ளைண்ட், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் மட்டும் அவ்வப்போது வந்து போகலாம். அதில் கவனத்தோடு இருந்துக்கணும். சரிங்களா? சுகர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. மற்றும் டூ வீலர் சம்பந்தமான விபத்துகள், பிரச்சனைகள் ஏற்படலாம். அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஆனால் மற்றபடி வீடு மனை யோகத்திற்கும் Kulanthai bakiyam சம்பந்தமான விஷயத்திற்கும் பிள்ளைகள் வழியில ஒரு நன்மையான ஒரு காரியம் செஞ்சு முடிப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்திற்கும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். இந்த சுக்கிரனுடைய திசையில் சனி புத்தி காலகட்டங்களில் எதிர்பார்க்காத பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்து நடக்கூடிய சூரியனுடைய திசை என்பது சொந்த தொழில் மற்றும் தேவையில்லாத உடல் ரீதியான நோய் பிரச்சனைக்கு அடிவகுத்து கொடுக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் இங்கு உண்டு. ஸோ இந்த சூரிய திசை நடக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் நல்லது. தேவையில்லாத எதிரிகள் பிரச்சனை, தேவையில்லாத கடன் பிரச்சனை, தேவையில்லாத நோய் பிரச்சனை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்க வழியில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இங்கே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இந்த சூரியனுடைய திசையோ புத்தியோ நடந்தால் அதில் நோய் பிரச்சனையும் உங்கள் ஆயுளில் கை வைக்கக்கூடிய பிரச்சனையும் நடப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இதற்கடுத்து நடக்கக்கூடியது சந்திரனுடைய திசை கிட்டத்தட்ட 10 வருடங்கள். இந்த சந்திர திசை என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவை உங்களிடம் கையில் கொடுக்கக்கூடியது. பிள்ளைகளுக்கு உண்டான காரியத்தை பண்ணி செட்டில் பண்ணி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ கடமைகளை பூர்த்தி செய்வீர்கள். நீர் சம்பந்தமான பிரச்சனை மட்டும் வந்துட்டு போகும். துணை ஒன்று உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சந்திரன் திசையில, சந்திர திசையில பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சந்திர திசை நடந்தாலும் சரி, சந்திர புத்தி நடந்தாலும் இது பொருந்தும். சரிங்க, உங்களுக்கு ஷார்ட்டா சுருக்கமா நான் சொல்லணும்னு நினைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி திசையில் அதாவது விபத்து, seivinai, ஏவல் மற்றும் தேவையில்லாத நஷ்டங்கள் ஏற்படக்கூடியது எந்தெந்த திசை புத்தியில இருக்கு அப்படின்னா, சனியினுடைய திசையிலோ சனியினுடைய புத்தியிலோ ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் கேது திசையிலோ கேது புத்தியிலோ ஏற்பட வாய்ப்புண்டு. சூரிய திசையிலோ சூரிய புத்தியிலோ ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுவே ஒரு puthaiyal பெருமளவு பணம் அல்லது பூர்வீக சொத்து போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கா? அது எந்த இதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சொந்த வீடு மனை சம்பந்தமான யோகங்களை கொடுப்பது சனியினுடைய திசை, கேதுனுடைய திசை அல்லது புதனுடைய திசை. இந்த மூன்று திசையிலோ அல்லது புத்தியோ நடக்கும்போது சொந்த வீட்டுக்குண்டான யோகங்கள் உண்டு. அதுவே puthaiyal yogam அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, சனி திசையில சுக்கிர புத்தி நடந்தாலும், கேதுனுடைய திசையில குரு புத்தி நடந்தாலும், புதனுடைய திசையில கேது புத்தி நடந்தாலும் lottery ticket, puthaiyal, trading, share market, crypto currency, மிகப்பெரிய ஒரு கமிஷன் ஒரு இடத்துல ஒரு விஷயத்துல பார்த்து லாபம் பார்க்கறது போன்ற காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்து என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்தபடி உங்களுடைய வாழ்க்கையில முயற்சின்னு சொல்லக்கூடிய அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்க்கையில எதிர்பாராத விபத்து, seivinai, நஷ்டம் அல்லது உறவுகளுடைய பிரிவுகள் போன்றவை பெருமளவு ஏற்படாமல் அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு அல்லது நல்ல யோகத்தை வரவழைச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்த நண்பர்கள் எப்பொழுதுமே நீங்கள் உடல் ரீதியான வெள்ளி பொருள் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆயுளை விருத்தி பண்ணி கொடுக்கும். அதுல தான் மாற்று கருத்தும் இல்லை. பொன் பொருள் சேர்க்கை இல்லற வாழ்க்கைக்கு சிறப்பான முறையில் இருக்கும். இல்லற வாழ்க்கையில் கூட பிரச்சனை சரி பண்ணும். ஸோ வெள்ளி பொருள் போடலாம். காமாட்சி தேவி, ராஜ ராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களுக்கு கரும்பு சாற்றல் அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் எறும்பு புற்றுகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தேடி போய் கரும்பு சக்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டு சர்க்கரையை உணவாக தீனியாக போடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட சனிக்கிழமை என்று அப்படி செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மையும் பண ரீதியான மாற்றத்தையும் கண்கூட பார்ப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய கண்டம் நிவர்த்தி ஆகணும், விபத்து நிவர்த்தி ஆகணும், நோய் பிரச்சனை சரியாகணும்னா கருப்பு உலர் திராட்சையை வெள்ளிக்கிழமை இரவு ஊற வைத்து மறுநாள் காலையில் சனிக்கிழமை விடிஞ்சிடும். சனிக்கிழமை வந்து காக்காய்க்கு தொடர்ந்து போட்டுட்டு வர ஒரு 8 சனிக்கிழமை வந்து போட்டு வர உங்களுக்கு வர வேண்டிய கண்டம், விபத்து, வம்பு உலக பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டு. அது எந்த கருத்தும் இல்லை. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு என்பதற்கும் பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.